biggboss season 7 நேற்று episode இல் பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் அதாவது wild card என்ட்ரிஸை எப்படி வந்து டார்கெட் பண்ணி அடித்தார் அப்படின்றத பார்க்க முடியும். இது வந்து அவங்கள அவமானப்படுத்துகிற மாதிரி தான் பண்ணியிருந்தார் அப்படின்னு சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் maaya 2-3 டைமாக என்ன சொல்கிறாங்கன்னா, நான் ஃபைனலுக்கு போயிடுவேன் எனக்கு தெரியும், நான் ஃபைனலுக்கு போயிடுவேன் எனக்கு தெரியும் அப்படின்னா உன்னுடைய ஓட்டிங்க தரை தட்டிகிட்டு இருக்குது, தரையை தொடச்சிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லிகிட்டு இருக்கோம். நீ ஃபைனலுக்கு போவ அப்படின்னு மாயாவுக்கு அந்த நம்பிக்கை கொடுத்தது யார் இந்த இடத்துல? அதை பற்றி தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா maaya நான் ஃபைனலிஸ்ட் ஆகிடுவேன், நான் ஆகிடுவேன் அப்படின்ட்டு இவ்வளோ தெளிவாக சொல்லும்போது அவங்களுக்கு எல்லா நியூஸும் போகுதுன்றது நமக்கு நல்லாவே தெரியுது. ஏன்னா ரெண்டாவது வாரத்தில் வெளியில் போக வேண்டிய கேஸு மாயாவும் poornima வும் அந்த ரெண்டாவது வாரத்துலேருந்து இத்தனை வாரங்களாக காப்பாற்றி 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 வச்சிட்டு இருக்கிறதும், மற்றவங்க வந்து நாமினேஷன் பண்ண விடாத தடுக்கிறதும், இதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு தெரியல. சப்போஸ் நாமினேஷனுக்கு வந்துட்டா அதுக்கு 1008 காரணங்களை சொல்லி சப்பக்கட்டு கட்டி மாயாவை காப்பாற்றி விடுறது எப்படின்னு தெரியல. கீழே இது வரைக்கும் பிக் பாஸ் சீசனில் கீழே யார் இருக்கிறாங்களோ, ரொம்ப லீஸ்டாக யார் இருக்காங்களோ அவங்க கண்டிப்பாக வெளில போயே தீரணும். பட் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் கீழே யார் இருக்காங்களோ, அவங்களுக்கு மேலே யார் இருக்காங்களோ அவங்களாம் போக தேவையில்ல. மூணாவது நாலாவது இடத்துல இருக்கிறவங்கள மட்டும் நாங்கள் எலிமினேஷன் பண்ணி வெளில துரத்துவோம் அப்படின்னா இது என்ன மாதிரியான அணுகுமுறை? இது நமக்கு புரிய மாட்டேங்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த விஜய் சொம்பு வந்து உள்ளே அனுப்புனதே இந்த மாயாவுக்கு வந்து சொம்பு தூக்கிறதுக்கு தான், அண்டை தூக்கிறதுக்கும் தான் அப்படின்றது நமக்கு நல்லா தெளிவாகவே தெரியுது. நேற்று ஒரு கேள்வி கேட்குறார். அந்த கேள்வியில் என்ன கேட்குறாருன்னா, நீங்கள் வந்து யார் வந்து இந்த பணப்பெட்டியை எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லும்போது விசித்ரான்னாங்க. அது நியாயமான கோரிக்கை தான். ஏன்னா எந்த நேரம் வேணாச்சும் யாருனாச்சும் எலிமினேஷன் ஆகிடலாம் அப்படின்னும் போது விசித்ரா எடுத்து போயிருந்தாங்கன்னா அவங்க ஒரு ஃபேமிலியோடு இருக்கிறாங்க, ஸோ அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனால் அந்த கேள்வியை கேட்க வச்சு அந்த விசித்ரா விசித்ரான்றதை மக்கள்கிட்ட பதிவு பண்ணி, இந்த பார்த்தீங்களா இவங்களே சொல்கிறாங்க பணப்பெட்டி எடுத்துகிட்டு வெளியில் போயிடலாம் அப்படின்ற அளவுக்கு அப்படின்னும் போது உள்ளே இருக்கிற அவங்களுக்கு தெரியாதது உங்களுக்கு தெரிஞ்சிட போதா அப்படின்னு கொண்டுட்டு வந்து விசித்ராவை எலிமினேஷன் பண்ணது எவ்வளோ பெரிய அன்ஃபேர். அது மட்டும் இல்லாமல் maaya நான் ஃபைனலுக்கு போயிடுவேன் அப்படின்ட்டு அந்த அளவுக்கு தைரியம் மாயாவுக்கு இருக்குது. அதனால தான் எது பண்ணாலும் சரி உள்ளே உட்காந்துட்டு சகுனி வேலை பண்ணிட்டு நான் என்ன பண்ணாலும் சரி நான் போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி, யார் எலிமினேஷன் ஆவா உள்ளே இருக்குது நான் தான் இந்த வாரம் போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு kamal கேட்டாலும் நான் தான் சார் போவேன் அப்படின்னு வேண்டியது. அப்புறமா பார்த்தா kamal காப்பாற்றி விட வேண்டியது. ஏன்னா காப்பாற்றுவாங்க அப்படின்றது மாயாவுக்கும் தெரியும். ஃபைன் மணி சொல்கிறான், இல்லை சார் வந்ததுலேயே வந்து இவங்க வந்து சர்வை பண்ணது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயந்தான் wild card என்ட்ரிஸ். ஏன்னா அவங்க வந்து ஒரு 20 நாள் 28 நாளுக்கு அப்புறம் தான் உள்ளே வந்தாங்க. உள்ளே வந்து என்ன ஏதுன்னே தெரியாமல் ஏதோ ஓரளவுக்கு மிங்கிள் ஆகிட்டு இந்த அளவுக்கு ஃபைனல் வரைக்கும் வந்திருக்காங்கன்னா அவங்கள பாராட்டணும். அது சொன்னது கரெக்டான வார்த்தை. இது கமல்ஹாசன் முகம் அப்படியே கடு கடு கடுன்னு ஆகுது, தாங்கிக்க முடியல. wild card என்ட்ரிஸை வந்து தூக்கி பேசிட்டானே, நம்ம maaya வை சொல்லலையே அப்படின்ற மாதிரி என்ன சொல்கிறேன்னா, wild card என்ட்ரிஸ் தான் அவன் மூஞ்ச பார்க்கணுமே. அவங்களாம் என்னப்பா வெளியில இருந்துட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு கிளியர் பண்ணிட்டு தான் வருவாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒன்றும் அந்தளவுக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்க மாதிரி தெரியலையே அப்படின்னா, அவங்க இவ்வளோ காலம் இருந்ததை வந்து அவங்கள அவமானப்படுத்துகிற மாதிரி தானே சொல்லிட்டு இருக்கிறார். ஃபைனல் வரைக்கும் வந்திருக்காங்களேன்ட்டு பாராட்டணும் அந்த இடத்துல. அதை விட்டுட்டு அவங்கள அவமானப்படுத்துகிற மாதிரி பேசுறது எந்த விதத்தில் நியாயம்? அது மட்டும் இல்லாமல் அவங்க ஒன்றும் 28 நாளுக்கு அப்புறம் வந்தாலும் அந்த வீட்டுக்கு அவங்க புதுசு தான். எத்தனையோ பேர் உள்ளே இருக்கிறாங்க. உள்ளே இருக்கிறவங்ககிட்ட யார்கிட்ட எப்படி பேசணும், எது எங்கே இருக்குது அப்படின்றது wild card இன்ட்ரெஸ்ட்டும் கஷ்டமான ஒரு விஷயந்தான். இதெல்லாம் கமல்ஹாசனுக்கு தெரியாதா? என்னமோ புதுசு புதுசாக அப்படியே கலர் கலராக ரீல் விட்றாரு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது கமல்ஹாசனுடைய செய்கைகளும் நடத்தைகளும். இருந்த என்னன்னா, இந்த archana ஃபஸ்ட்டில் இருக்கிறாங்க, ரொம்ப ஓட்டு வித்தியாசத்தில் இருக்காங்க. maaya கீழே தர தட்டிட்டு இருக்கு. இப்போ என்ன வேணாச்சும் மாற்றலாம், எதிர்பாராததை எதிர்பாருங்கள்ன்ற மாதிரி பண்ணிடுவாங்களோ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பொறுத்திருந்து தான் பார்ப்போமே.